ஹே மக்களே, welcome to நம்ம Kathaipoma with Gowri channel. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோட குட்டீஸோட sportsday தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா sportsday ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. இது வந்து கிண்டர் கார்டனுக்காக நம்ம திருநெல்வேலியில் இருக்க புஷ்பலதா ஸ்கூலில் ஆரம்பிச்சிருந்தாங்கங்க. இந்த sports டேயில் என் குட்டீஸ் ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னென்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க, எவ்வளோ சூப்பராக அது நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சேனலில் இன்றைக்கி டீட்டெயில்டு வீடியோவாக பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரேயர் சாங் போட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்ச் பாஸ் பண்ண வச்சாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, கிண்டர் கார்டனை இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட்டிவோட என் குழந்தைங்க வந்து மார்ச் பாஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டும் இல்லாமல் மற்ற குழந்தைங்களும் ரொம்ப அழகாக நடந்து வந்தாங்க. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ சூப்பராக மார்ச் பாஸ் பண்ணி வராங்க, எவ்வளோ கோஆர்டினேட்டிவாக வராங்கன்றதை நீங்கள் பாருங்கள். யூகேஜி எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸு இவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் பார்த்ததில்ல. சத்தியமாக சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. அண்ட் இதுக்கு முதல்ல ஹேட்ஸ் ஆஃப் பண்ண வேண்டியது அவங்கவுங்க டீச்சர்ஸை தான். அவ்வளோ எஃபர்ட்டுங்க, அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஆன் டைமுக்கு என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணணுமோ எல்லாத்தையுமே வந்து அந்த குழந்தைங்களுக்கு ப்ரீ பிளான் பண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்கள கடைசி till the edge of the moment வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கைட் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஈச் பர் டீச்சருக்கும் ஃபஸ்ட்டு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடணுங்க. sportsday அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சைல்ட்ஹுட் டேஸில் வந்து sportsday அப்படின்னா நம்ம எல்லாத்துலேயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நானாக பர்சனலாக நினச்சிருக்கேங்க. மார்ச் பாஸ்லேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ரிலே, த்ரோ பால், என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா two hundred metres, four hundred மீட்டர்ஸ்லாம் வைப்பாங்களே, அந்த ரன்னிங் ரேஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குஷியாக நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு டீமாக வந்து விளையாடுறதா இருக்கட்டும், இல்லை இண்டிவிஜுவல் பிளேயிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஹாப்பியாக நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ண வச்சாங்க சீஃப் கெஸ்ட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் ஃபயர் பிடிச்சாங்க. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பிளெட்ஜ் எடுக்க சொன்னாங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுமே வந்து செக்ஷன் வைஸ், அதாவது ஏ அண்ட் பின்னு சொல்லி பிரிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து கேட்டகரைஸ் பண்ணாங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் வச்சுருந்தாங்க. அந்த ரிலே சொன்னேன்ல அந்த மாதிரி, அப்புறமா பலூன் வந்து உடைக்கிற கேம், அப்புறம் இன்னொரு வந்து ரிங் வந்து போய் எக்ஸாக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரியான கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில வீடியோஸ் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு, ஒரு சில வீடியோஸ் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் எனக்கு மிஸ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா கவர் பண்ணிட்டேன். அண்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்னென்னா, நான் பார்க்க பார்க்கவே கண் கலங்கினது என்னென்னா, எல்லா குட்டீஸுமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. குழந்தைங்க அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என் குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதே ஃபஸ்ட் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அண்ட் அதை தொடர்ந்து எல்கேஜி யூகேஜியில் ரெண்டு செக்ஷன் குழந்தைங்களுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோஆர்டினேட்டிவாக கோஆப்ரேட்டிவாக பண்ணாங்க அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க.
sportsday அப்படின்னாலே வழக்க வழக்கமாக பிஜிஎன் வந்து பறக்க விடுவாங்க. அது எதுக்காகனா பீஸ்ஃபுல்னஸை காட்டுறதுக்காக. ஸோ அதே மாதிரி தான் இவங்க ஸ்கூல்லையுமே வந்து ஆத்தரைஸ்டு பர்சன் வந்து பறக்க விட்டாங்க. அந்த செக்ஷன் தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா க்யூட் க்யூட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து குழந்தைங்க பண்ணாங்க. அது எல்லாமே சூப்பராக இருந்தது. உண்மையாலே பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டனுக்கு sportsday வச்சதே ஃபஸ்ட்டு ஸ்பெஷலான திங். ஆனால் அதில் வந்து அந்த குழந்தைங்க இவ்வளோ கோஆப்ரேட் பண்ணது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அடுத்த செக்ஷனுக்கு இப்போ குழந்தைங்கள நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணுறாங்க. என்னென்னா ஆக்டிவிட்டி ஓரியன்டான ஸ்கில்ஸ் எல்லாமே இப்போ வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. ஒன் பை ஒன்னாக லைனில் பொறுமையாக கூட்டிகிட்டு போய் ரெண்டு செக்ஷனாக பிரித்து அந்த குழந்தைங்களுக்கு இப்போ ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. சீஃப் கெஸ்ட்டோட ஸ்பீச்சை பற்றி சொல்லியே ஆகணுங்க. டாக்டரை தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இப்போ நம்ம லைஃபுக்கு தேவை நெசசிட்டியான திங்ஸ் எல்லாமே குழந்தைங்க வச்சுருக்கவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சால் நல்லது, எதை செய்யக்கூடாது, டஸ் அண்ட் டோன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னாருங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லைஃப்பில் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. அவரோட ஸ்பீச் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. எல்லா பேரண்ட்ஸுமே வந்து லிசன் பண்ணி, ஓ இதெல்லாம் நம்ம தவறுகள் செய்கிறோம், இதெல்லாம் திருத்திக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மள நம்மளே வந்து மாற்றிக்கிற மாதிரியான ஸ்பீச்சை தாங்க வந்து அந்த டாக்டர் கொடுத்துருந்தாரு. அந்த இன்பிட்வீன் கேப்பில் பார்த்தீங்கன்னா அக்ஷராவை மட்டும் நான் தேடிக்கிட்டே இருந்தேங்க. ஆதிராவை கூட கண்டுபிடிச்சிட்டேன், நான் அக்ஷரா கண்டுபிடிக்கவே முடியல. அண்ட் அக்ஷரா வரும்போது நான் அக்ஷராக்கு ஹாய் சொன்னேன். அக்ஷரா நீயும் வாமா இங்கே வா அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ரொம்ப க்யூட்டாக இருந்தனால அந்த மொமெண்ட்டையும் நான் கேப்சர் பண்ணியிருந்தேன். நான் ஆதிரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. அக்ஷராவால் பண்ண முடியல. நான் சொன்னேன்ல டாக்டரோட ஸ்பீச்சு எல்லாருமே லிசன் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஆல்ரெடி sportsdayக்காக சில ஈவெண்ட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்ஸ்க்கான மெடல் அண்ட் ஷீல்ட்ஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா யூகேஜி அண்ட் எல்கேஜியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி மெம்பர்ஸ் ஆச்சு மெடல்ஸ் அச்சீவ் பண்ணியிருப்பாங்கங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயங்க. ஏன்னா எந்த குழந்தையுமே அவ்வளோ சீக்கிரம் ஃபெட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து கேம்ஸ் முதற்கொண்டு எல்லாமே செலக்டிவாக பண்ணியிருக்காங்கங்க. எங்கள் ஆதிரா குட்டியும் இப்போ ரன் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இது வந்து டீம் கேம் போல் இருக்குது. பலூன் வந்து உடைக்கணும், அதான் கேமு. சூப்பராக விளையாண்டாங்கங்க. அதுவும் கண்டினியூட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கு ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து ரிலே வச்சாங்க. ரிலேவெலாம் பார்க்கும்போது நம்ம ஸ்கூல் டைமில் எவ்வளோ வந்து நம்ம ஃப்ரெண்டு நாலு பேர் போயிருப்பாங்க. அந்த ரிலேயில் ஓடும்போது ஓடுங்க ஓடுங்க சீக்கிரம் சீக்கிரம் நம்ம டீம் தான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாங்கள் கத்திருக்கோம். ஏன்னா நம்ம படித்த காலத்தில் இப்போயும் இருக்குது. ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கலர் அஞ்சு கலர்லாம் பிரிச்சுலாம் வைக்கிறாங்க, ப்ளூ எல்லோன்னெலாம். நான் படிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ அண்ட் எல்லோ தான் எனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ பார்த்துக்கும்போது நம்ம எல்லோ டீமுக்காக ரிலே ஓடுறவங்களா இருக்கட்டும், இல்லை ப்ளூ டீமுக்காக ரிலே ஓடுறவங்களா இருக்கட்டும், நம்ம அவ்வளோ சியர் அப் பண்ணி நான் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு சில டைம் நானே வந்து ரிலேலலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அண்ட் அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாஸ்டாலஜியா மூமெண்ட் மாதிரி நமக்கு வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருந்தது இவங்களோட ஈவெண்ட்ஸ் எல்லாமே பார்க்கும்போது. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்ச் லைட் வச்சு டான்ஸ் ஆட போகிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது.
யூகேஜி படிக்கிற பிள்ளைங்களுக்கு இவ்வளோ கோஆர்டினேட்டிவாக வந்து சொல்லி கொடுத்துருக்கிறது ஆச்சரியப்படுற விஷயம் தான். அண்ட் இதை தொடர்ந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து எல்கேஜியோட டான்ஸ் போல் இருக்குது. அவங்களோடதையும் நீங்கள் அப்கமிங் வீடியோஸில் பாருங்கள். என் குட்டீஸை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். எப்படி ஆடினாங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரோட லைஃப்லேயுமே ஸ்கூல் டேஸ் அப்படிங்கிறத யாராலையுமே மறக்க முடியாது. அதுலேயும் பர்டிகுலராக ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் மெமரிஸாக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு அப்படியே வந்து ரிமைண்டர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆனுவல் டே ரொம்ப விரும்பி கொண்டாடி இருக்கீங்களா, இல்லை ஸ்போர்ட்ஸ் டே ரொம்ப விரும்பி கொண்டாடி இருக்கீங்களா, இல்லை ரெண்டு டேயுமே உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன் யாரெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாடுவீங்க, அது இல்லாமல் யாரெல்லாம் ஆனுவல் டே செலிப்ரேஷன் வந்து ரொம்ப ஆசையாக பண்ணுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு பர்சனலாக நீங்கள் எந் எந்த இது ரொம்ப விரும்பி விளையாடுவீங்க பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா நான் ரெண்டு டேயுமே ரொம்ப வந்து ஆசைப்பட்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஒன்று வந்து ஸ்போர்ட்ஸ் டேவாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் என்னால் என்ன முடியுமோ அதை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினச்சி பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஆனுவல் டே அப்படின்னா கண்டிப்பாக டான்ஸை வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். Because dance வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி பண்ணுவேன். அண்ட் இங்கே வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா யூகேஜி குழந்தைங்க தான் யோகா பண்ணுறாங்க. அவங்க வந்து எவ்வளோ கோஆர்டினேட்டிவாக பண்ணாங்க தெரியுமாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கேருந்து அவங்களுக்கு கைட் பண்ணிகிட்டே இருந்தாலும் கூட, டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை யோகா சாராக இருந்தாலும் சரி, கைட் பண்ணிட்டே இருந்தாலும் கூட அந்த குழந்தைங்க அந்த பர்டிகுலர் டைமில் செய்யணும்ல, அது ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக எல்லா கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸையும் நிற்க வச்சு ஒரு சின்ன டான்ஸ் மாதிரி பண்ண வச்சாங்க. அண்ட் இதில் எல்லா குழந்தையுமே ரொம்ப அழகாக ஆடினாங்க. ஒரு சில குழந்தைங்க நின்றுட்டாங்க. அண்ட் என் குழந்தைங்க வந்து ஏதோ ட்ரை பண்ணி கொஞ்சம் ஆடினாங்க. அவங்களையும் அங்கே ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுமே அவங்களோட டீச்சர்ஸோட எஃபர்ட் வந்து நல்லாவே தெரிகிற அளவுக்கு குழந்தைங்க எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. அந்த அந்த லாஸ்ட்டில் மூணில் ரெண்டு குழந்தைங்க வந்து என் குழந்தைங்க அக்ஷரா அண்ட் ஆதிரா தான். அவங்க ஏதோ ட்ரை பண்ணி ஆடினாங்கங்க. ஃபன் பார்ட்டாக இருந்தாலுமே அந்த குழந்தைங்க வந்து அட்லீஸ்ட் ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் நம்ம லைஃப்பில் எல்லாத்துக்குமே ஒரு டீச்சர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம கூடயே இருந்துக்கிட்டு எல்லா ஈவெண்ட்லேயும் நம்ம கூட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த டீச்சரை பார்க்கும்போது எனக்கு அந்த நினப்புகள் வந்துச்சு. மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும், திருநெல்வேலியில் அடிக்கடி ஏதாவது ஈவெண்ட்ஸ் நடந்துச்சுன்னா அதை பற்றின வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எந்தெந்த இடத்துக்கு போகிறோம், எவ்வளோ யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு என்னோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வரிசையாக இந்த குழந்தைங்க மெடல் வாங்குறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு அழுகையே வந்துருச்சு. என் குழந்தைங்க வந்து வளர்ந்ததே தெரியல, ஸ்கூல் போயிட்டாங்க, ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டேயில் கலந்துக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் டேயில் மெடல் வாங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது இந்த ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா என் குழந்தைய அந்த ஒன் டூ த்ரீன்னு ஒரு போர்டு போட்டு அதை நிற்க வைப்பாங்களா, அந்த இதில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ தனியாக வந்து என் குட்டீஸ் வாங்கின அந்த மெடலை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் அண்ட் வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப அழுக வந்துச்சு. அண்ட் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கும் சரி டீச்சர்ஸ்க்கும் சரி நான் ரொம்ப thank பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Because அவங்க இல்லைன்னா இன்றைக்கி இவங்களை வந்து இந்த நிலமையில நான் பார்த்துருக்க முடியாது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா என் குழந்தைங்க எப்பயுமே அந்த பார்க் மாதிரி இருக்கிற ஏரியாவில் வந்து விளையாடுவாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அவங்கள நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.